விருது இந்த வரிசையிலே முதல் முறையாக ஜோதிடத்திற்கு என்றும் பஞ்சாங்க கணிதத்திற்கு என்றும் மிகப்பெரிய ஒரு உயரிய விருதினை மகாசன்னிதானம் அவர்கள் இந்த தென் கைலாயத்திலே உருவாக்கி வழங்கி அருளுகின்றார்கள். அந்த விருதினை இங்கே பெற இருக்கின்றவர்கள் போற்றுதலுக்குரிய நம்மளுடைய சென்னை திரு சீனிவாசன் ஐயா அவர்கள். இவர்கள் நம்மளுடைய பூம்புகார் பகுதியைச் சேர்ந்த அந்தணர் குலத்தில் தோன்றியவர். இவர்களுடைய மூதாதையர்கள் தஞ்சை சமஸ்தானத்தினுடைய பஞ்சாங்க கணிதராக பணியாற்றியவர்கள். அப்படிப்பட்ட நல்ல அந்த ஜோதிட பரம்பரையில் தோன்றிய சீனிவாசன் அவர்கள் இப்பொழுது அவர்கள் மாரியம்மன் என்ற அந்த பஞ்சாங்கத்தை கணித்து உலக பிரசித்தி பெற்ற வகையில் வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த அறிஞர் அவர்களுக்கு ஒரு பவுன் பஞ்சாங்க கலாநிதி என்ற விருதினை வழங்கி இங்கே குருமகா சன்னிதானம் அவர்கள் சாதரா அணிவித்து பொற்கிழி வழங்கி அனுகிரகம் செய்திருக்கின்றார்கள். அதுபோலவே தர்மயாதீனத்தினுடைய விருதுகளிலே மிக குறிப்பிடத்தக்கது நாத இசைக்காக வழங்குகின்ற விருது. உலக புகழ் பெற்ற நாதஸ்வர இசைக்கலைஞர்களுக்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் தொடர்ந்து நம்மளுடைய கும்பாபிஷேகம் தோறும் விருதுகளை வழங்குகின்றார்கள். ஏனென்றால் தர்மயாதீனம்தான் அதிகமான திருக்கோயில்களை பரிபாலனம் செய்து வருகின்றது. அந்த வகையில் திருக்கோயில்கள் தோறும் பணி செய்கின்ற பேருடையவர்கள் சிவாச்சாரிய பெருமக்கள், அத்தியாயன பட்டர், மடப்பள்ளியிலே பணி செய்கின்றவர்கள், ஓதுவாமூர்த்திகள், நாதஸ்வர தவிலிசை கலைஞர்கள், இப்படி அத்துணை பணியாளர்களையும் ஊக்குவிக்கின்ற வகையிலும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயரச் செய்கின்ற வகையிலும் விருதுகளை வழங்குகின்றார்கள். அந்த வரிசையில் இன்றைய தினம் thiruvaiyaru தலத்திலே மிகப்பெரிய உயரிய தர்மயாதீன நாதஸ்வர கலாநிதி என்ற தங்கப்பதக்க விருதினை திரு மாகாளம் திரு எஸ் பாண்டியன் அவர்கள் பெறுகின்றார்கள். சிறந்த நாதஸ்வர குடும்பத்திலே பிறந்தவர்கள். அவர்களும் அவர்களுடைய தம்பியார் சேதுராமன் அவர்களும் சேர்ந்து சகோதரர்களுக்காக இந்த இசைப்பணியை உலகெங்கும் ஆற்றி வருகின்றார்கள். குறிப்பாக அவர்கள் இப்பொழுது கவின்கலை கல்லூரியிலே சிறப்பு வருகை தரு ஆசிரியராக இருந்து நாதஸ்வர மாணவர்களை உருவாக்கி கொண்டு வருகின்றார். உலக புகழ் பெற்றவர். இந்த பகுதியிலே பல தலங்களில் வாசித்தவர். அப்படி குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருவடிகளுக்கு ஆட்பட்ட திரு மாகாளம் எஸ் பாண்டியன் அவர்களுக்கு நாதஸ்வர கலாநிதி, தர்மயாதீன நாதஸ்வர கலாநிதி என்ற உயரிய தங்கப்பதக்க விருதினை வழங்கி இங்கே அருள் செய்திருக்கின்றார்கள். அதுபோலவே தர்மயாதீனத்தினுடைய தனி சிறப்பு மிக்க விருது மேளக்கர்த்தா கலாநிதி என்ற உயரிய தங்கப்பதக்க விருது.
அந்த விருதினை இன்றைய தினம் இந்த திருத்தலத்திலே நந்தியம்பெருமான் குரு முதல்வர், நந்தியம்பெருமான் தான் முதலில் லயத்திற்கும் குரு. அப்படி நந்தியம்பெருமானுடைய அந்த லய விந்யாசங்கள் தான் இன்றைக்கு தவில் உலகிலேயும் மிருதங்க உலகிலேயும் போற்றப்பட்டு வழி வழியாக வாசிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த திருத்தலத்திலே இந்த மேளகர்த்தா கலாநிதி என்ற தர்மயாதின தங்கப்பதக்க உயரிய விருதினை பெற இருக்கின்றவர் தட்டுவடம் கொட்டு முழவம் என்றெல்லாம் இந்த திருத்தலத்தினுடைய பதிகத்திலேதான் பெருமான் அருளி செய்திருக்கின்ற சிறப்பை மகாசன்னிதானம் அவர்கள் இங்கே அருளி செய்திருக்கின்றார்கள். இந்த திருத்தலத்தினுடைய பதிகத்திலே எல்லா வகையையும் வண்ணம் பாடி வலிபாடி வாய்மொழி பாடவே அண்ணல் கேட்டுகந்தார் ஐயாறுடைய ஐயனே என்று அருமையாக பாடி அருளுகின்றார். அதுபோல இங்கே பண்ணின் இசையாகி நின்றாய் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற இந்த திருத்தலத்திலே இசைப்பணிக்கு சிறந்த அரிய விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த விருதினை பெற இருக்கின்றவர் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த திரு செல்வ ரவிக்குமார் அவர்கள். இவர்கள் சிறந்த முறையில் இன்றைக்கு வானொலியில் ஏ டாப் அறிஞர் என்ற வகையிலே அந்த சிறந்த தன்மையுடையவர், உலக புகழ் பெற்றவர். மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, கனடா என்று அத்துணை நாடுகளிலும் சென்று வாசித்த பெருமைக்குடையவர். தவில் இசையினுடைய விளக்கங்களை எல்லாம் மேடைகளிலே வாசித்து காட்டி வழங்கக்கூடிய பெருமை மிகுந்த நம்முடைய மேட்டுப்பாளையம் திரு ரவிக்குமார் அவர்களுக்கு தர்மயாதின மேலக்கர்த்தா கலாநிதி என்ற உயரிய தங்கப்பதக்க விருதினை குருமகா சன்னிதானம் அவர்கள் இங்கே வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அதுபோலவே இன்றைய தினம் தர்மயாதினம் 27வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருக்கரங்களினால் வழங்கப்படுகின்ற.